சபைதனில் ஏற்றம் கொண்டு நடைபெறுகின்ற சற்சங்க நிகழ்வுகளை வரிசையாக கண்டு வருகின்ற சீடர்கள் தொடர்பாளர்கள் யாவரும் ஒவ்வொரு ஆசி நிலைகளுக்குள் இருக்கக்கூடிய வார்த்தைகளை உற்று நோக்குகின்ற பொழுது உயர் ஞானம் எத்தகைய அடையாள நிலைகளும் இல்லாத உயர் ஞானம் அதை கற்றுக் கொடுக்கின்ற அற்புதத்தை உணர முடியும் என்று பாம்பாட்டி உரைக்கின்றோம். உண்மையான ஞானத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய சற்சங்க நிகழ்வுகள் நடைபெறுகின்ற பொழுது ஆங்காங்கு இருக்கக்கூடிய நம்முடைய சபை சார்ந்த சீடர்கள், கிளை சபையினுடைய சீடர்கள் தன்னுடைய ஞான தொடர்பில் இருக்கக்கூடிய அத்தகைய தொடர்பாளர்களுக்குள் சற்சங்க நிகழ்வு பற்றி அற்புதமான நிலைகளை எடுத்து கூறவும், யுகமாற்ற நிகழ்விற்குரிய அற்புதமான சகடைதனில் அமர்ந்து ஆற்றல் கொண்டு பயணிக்கின்ற அற்புத சீடர்கள் யாவரும் அந்நிலைகளை தன் கரமதில் ஏற்று நடத்தக்கூடிய அற்புதமான பணிகளை உயர் பணியாக ஏற்று நடத்துகின்ற பொழுது சிவமகா வாலை சித்தனுக்குள்ளிருந்து வருகின்ற அற்புத உபதேச நிலைகளையும் தனக்குள் கிரகித்து கொண்டு இவன் உரையாடுகின்ற உரையாடல்களுக்குள் இருக்கக்கூடிய உயர் ஞான நிலைகளை செவிகளுக்குள் வைத்து அதனை உரையாடுகின்ற அற்புதமான ஆற்றல் தனை பெற்றுக்கொள்ள பாம்பாட்டி நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம். ஆற்றல் கொண்டு ஒவ்வொரு சீடர்களும் உரையாடுகின்ற பொழுது ஆதி கைலாய சிவசூட்சம நூல் உள்ளுக்குள்ளிருந்து அத்துணை வார்த்தைகளையும் வாக்கு சித்தி நிலையாக எடுத்துரைப்பதற்குரிய ஆற்றல் தனை தன் தவநிலைகளின் மூலமாக உயர்த்தி கொள்ள சீடர்களுக்கு யாம் பாம்பாட்டி அறிவுறுத்தி ஆசி வழங்குகின்றோம். அற்புதமான பல்லவ தேயமதின் தொடர் கிளை சபையாய் இருக்கக்கூடிய இத்தகைய செங்கல்பட்டு மாநகரின் கிளை சபை கண்ட சீடன் போல் கொங்குதேய மண்டலம் அதில் ஒரு சித்தன் வழிநடத்த, ஒரு குரு வழிநடத்த, அக்குருவினுடைய அத்தகைய நிலை இல்லாத பொழுது அவன் பூவுலகை விட்டு அகர்கின்ற பொழுது வேறு கதியில்லா நிலைதனில் தஞ்சமில்லா நிலைதனில் பிரபஞ்சத்தில் எங்கு செல்வது, வாழும் குரு இல்லையே, எங்கு தேடி அலைவது, உண்மையான ஒரு வாழும் குரு வேண்டுமல்லவா என்று அலைகின்ற பொழுது அத்தகைய தேடுதல் படலங்களில் தன் கரத்தில் இருக்கக்கூடிய சாதனத்தினை ஒவ்வொன்றாய் தேடிக்கொண்டிருக்கையில் கண்டான் அவன் கர்ம வினை அக்கணம் அவனிடம் இருந்து அகழ்கின்ற அந்நிலையில் இச்சித்தனுடைய உரையாடலை கண்டு கொங்குதேய மண்டலம் அதிலிருந்து ஏற்றம் கொண்ட கிளை சபை கண்டு அவன் வந்து நின்று சபைதனிலே அற்புதமாக பயணப்பட்ட காலங்களில் இருந்த மாநில நிலைகளுக்குள் இருக்கக்கூடிய சலன சஞ்சல நிலைகளிலிருந்தெல்லாம் சித்தனுடைய ஆசி நிலைகளின் மூலமாக உபதேச நிலைகளின் மூலமாக வெளிச்செலுத்தி அதனை வெளியில் அகற்றி அற்புதமான சீடனாக நல்முதன்மை சீடனாக வளம் வந்து அவன் தங்கி இருக்கக்கூடிய அற்புதமான அத்தகைய கோவை மண்டலம் அதிலே அவன் நகரில் ஒரு கிளை சபை கண்டு அவனோடு இணைந்த அற்புதமான சீடர்களை வளம் வரச் செய்து பெண்கள் உள்ளிட்ட தன்னை சரண் அடையச் செய்து அற்புத ஆற்றல் கொண்ட சீடர் போல் காட்சிகளை தன்னுடைய அரும்பெரும் ஆற்றல் கொண்ட அற்புதமான சரணாகதியின் மூலமாக சிவசபையிலே கோமாதா பூஜை நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது வந்திருக்கின்ற சீடர்களுக்கு உணவு சமைப்பதற்குரிய அடுப்பங்கரையில் அத்தகைய சமையல் அறையில் நின்று கோமாதா பூஜையை தன்னுடைய மனதார சிந்தை முழுவதும் சிவமகா வாலைச்சித்தனை நினைந்து பணியாற்றி கொண்டிருக்கையில் அற்புதமாக பால திரிபுர சுந்தரினுடைய அற்புத காட்சிதனை கோமாதா பூஜைதனை தன்னுடைய கண் மூடா காட்சியாக கண்ட நற்சீடரையும் ஒன்றாக அழைத்து அச்சகடைதனிலே சிவமகா வாலைச்சித்தனுடைய திருவுருவம் பொறிக்கப்பட்ட பிரபஞ்ச ஆற்றல், பிரபஞ்ச வடிவம், பிரபஞ்ச மைய நிலை கொண்ட அத்தகைய வடிவம் பொறிக்கப்பட்ட சகடைதனை இயக்குகின்ற பொழுது இயக்குகின்றவன் யாமே என்கின்ற நிலையையும் உணர்ந்து ஆற்றலாக வலம் வருகின்ற சீடனாய் கொங்குதேய மண்டலம் அதில் கிளை சபை கண்ட சீடன் இவன் என்றும் இவர்கள் சார்ந்த சீடர்கள் யாவருக்கும் பாம்பாட்டி நல்ல ஆசிகள் வழங்கி அற்புதமாக இவன் போன்ற சரணாகதி சீடர்களாலேயே யுகமாற்ற நிகழ்வு என்பது நிச்சயம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அவரவர்களுடைய சரீரத்திற்குள் புகுந்து இவ்வுரையாடல்கள் உள்ளுக்குள் செல்கின்ற பொழுது ஏதோ ஒரு பொறி உள்ளுக்குள் இருந்து எழும்பினாள், ஒரு சிறு பொறி, உண்மை, இவர்கள் கூறுவது உண்மை, எங்கும் இல்லாத ஒரு பெரும் பேராற்றல் கொண்ட சபைதனிலே அவ்வாற்றல் தன்னை உள்வைத்து சித்தனோடு அமர்ந்து உரையாடுகின்ற உரைக்குள் நிச்சயம் உண்மை இறை இருக்கின்றது என்று ஒரு சிறு பொறி கிளம்பினால் அது யுகமாற்ற நிகழ்வினுடைய ஒரு நிலை என்று யாம் பாம்பாட்டி நல்ல ஆசிகள் வழங்கி அற்புதமாக சற்சங்க நிகழ்வுகள் எதற்காக நடத்துகின்ற தளத்தை மறுபடி மறுபடி நிகழ்த்துகின்றோம் எனில் ஒவ்வொரு சற்சங்க நிகழ்வுகளிலும் ஒரு சீடன் சபை நோக்கி வருவான் என்கின்ற நிலை உறுதி என்ற நிலைக்காக ஒவ்வொரு தளத்திலும் சற்சங்க நிகழ்வுகளை இனிவரும் காலங்களில் கிளை சபைகள் ஆங்காங்கு தொடங்க பெற்று அத்தகைய கிளை சபைகளின் மூலமாக நடைபெறுகின்ற சற்சங்க நிகழ்வுகளிலிருந்து தேடப்படுகின்ற சீடர்கள் இத்தகைய படை வீரர்களை கொண்டு திருமுருக சேனை படை வீரர்களை தேடுகின்ற அந்நிலையில் ஒரு சீடன் கிடைத்தால் பாம்பாற்றி வெற்றி அடைந்திருக்கின்றான் என்று அர்த்தம் என்று நல்ல ஆசிகள் வழங்கி அற்புதமான இச்சீடர்கள் போல் யாவரும் சிவசபையில் இருக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் தன்னை உணர்ந்து ஒரு வாழும் குருவை இறுகப் பற்றுங்கள் யாம் உரைக்கின்றோம் பாம்பாட்டி. சிவசபை நாடி வருவதற்கு சலன சஞ்சல நிலைகள் இருந்த பொழுதும் ஒரு நிலையம் அதில் ஒரு சபைதனில் அமர்ந்து ஒரு குருவை ஏற்று வலம் வருகின்ற எச்சீடனாக இருந்த பொழுதும் அச்சீடனை உண்மையாக பற்றுங்கள். உண்மையாக பற்றுகின்ற பொழுது அவன் உண்மையான ஆசானா என்பதை உணர முடியும் என்று பாம்பாட்டி உரைக்கின்றோம்.
அவ்வாறு அவன் உண்மையான ஆசானாக இல்லை என்று உணர்கின்ற பொழுது சிவசபை நோடி வாருங்கள், சிவசபையை தேடி வாருங்கள். இரு வாயில்களும் பிரபஞ்ச வாயில்கள் திறந்திருக்கின்றன. எப்பொழுது வேண்டுமானாலும் சித்தனோடு வந்து உரையாடலாம். ஆற்றல் சிவபெருமானால் வழங்கப்பட்டு விட்டது சிவசபைக்கு என்று யாம் பாம்பாட்டி உரைக்கின்றோம். எத்தகைய நாளிகை பொழுது வேண்டுமானாலும் அத்தகைய பிரபஞ்ச ராஜ்யம் என்கின்ற நிலைக்குள் இருக்கக்கூடிய தொலைபேசி எண்கள் மூலமாக சித்தனை அழைக்கின்ற பொழுது அது எக்கணமாக எவ் நடுநிசி வேலையாக இருந்த பொழுதும் சித்தன் அயராது உரையாடுவான் ஆதி கைலாய சிவசூட்சம நூலுக்குளிர்ந்தென்று யாம் பாம்பாட்டி உரைக்கின்றோம். அவ்வாறு நாடி வருகின்ற சீடர்களே, அற்புதமான ஞான நிலை நோக்கி வாருங்கள். உண்மையான ஞான ஜோதி உள்ளுக்குள் எரிகின்றது. எரிந்து கொண்டிருக்கின்ற ஜோதியை உற்று நோக்கி பாருங்கள் என்று அற்புதமான இவன் உரைத்தவாறு வாடிய பயிரை கண்ட பொழுதெல்லாம் வாடிய வள்ளலாரினுடைய அற்புதமான உரை கூற்றுக்கள் எங்கிருந்து அது கிளம்புகின்றன? சிவம் என்னும் உண்மையான நிலைக்குள் இருந்தே அது எழுகின்றது என்று உண்மையான ஜோதியை காண வாருங்கள் என்று பாம்பாட்டி நல்ல ஆசிகள் கூறி அமர்ந்திருக்கின்றோம். யாவருக்கும் சுப நிகழ்வாய் ஆசி வழங்கி.